வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வரம் வேண்டி தவம் இருக்கும் பக்தனைப் போல் உன் அன்பு வேண்டி அழுது கொண்டிருக்கின்றேன். வரம் வேண்டி தவம் இருக்கும் பக்தனைப் போல் உன் அன்பு வேண்டி அழுது கொண்டிருக்கிறேன். நீ பிரிந்ததும் நான் இறந்திருப்பேன். நீ பிரிந்ததும் நான் இறந்திருப்பேன். உனக்கு களங்கம் வந்துவிடக்கூடாதென்று கலங்கி கொண்டிருக்கிறேன். உனக்கு களங்கம் வந்துவிடக்கூடாதென்று கலங்கி கொண்டிருக்கிறேன். நீ என்னை மனம் புரிய வேண்டாம். நீ என்னை மனம் புரிய வேண்டாம். விலகி சென்ற காரணமும் சொல்ல வேண்டாம். விலகி சென்ற காரணமும் சொல்ல வேண்டாம். உன்னை மரணம் அழைக்கும்போது சொல். உன்னை மரணம் அழைக்கும் போது சொல். நானும் இறந்து விடுகிறேன். மரணத்திலாவது நாம் இணைந்திடுவோம். இரவு வானத்தில் மின்னும் நட்சத்திரம் போல், இரவு வானத்தில் மின்னும் நட்சத்திரம் போல் நீ இல்லாமல் இருண்டு போன என் மனதில், நீ இல்லாமல் இருண்டு போன என் மனதில் உன் நினைவுகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. உன் நினைவுகள் மின்னிக் கொண்டிருக்கின்றன. உன் நினைவுகள் எனக்கு அணையாத நெருப்பு. உன் நினைவுகள் எனக்கு அணையாத நெருப்பு. அதில்தான் நான் உருகி கொண்டிருக்கின்றேன். உன் நினைவுகள் எனக்கு அணையாத நெருப்பு. அதில்தான் நான் உருகி கொண்டிருக்கின்றேன். நீ என்னை பிரிந்த நிமிடத்திலிருந்து மரணத்தின் வாசலில்தான் நின்று கொண்டிருக்கிறேன். நீ என்னை பிரிந்த நிமிடத்திலிருந்து மரணத்தின் வாசலில்தான் நின்று கொண்டிருக்கின்றேன். மரணத்துக்கு கூட மனமில்லை. நீ புரியாத புதிர். நீ புரியாத புதிர். நேற்று காதல் கடலில் முழுக செய்தாய். இன்று கண்ணீர் கடலில் மிதக்க வைத்தாய். நீ இல்லாமல் என் மனம் மலடு ஆகவில்லை. நீ இல்லாமல் என் மனம் மலடு ஆகவில்லை. உன் நினைவு சாரலில் மலர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. நீ இல்லாமல் என் மனம் மலடு ஆகவில்லை. உன் நினைவு சாரலில் மலர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. என் காதலிக்கு ஒரு குறும் செய்தி. என் காதலிக்கு ஒரு குறும் செய்தி. நீ எங்கு இருக்கிறாய்? நலமாக இருக்கிறாயா? நீ எங்கு இருக்கிறாய்? நலமாக இருக்கிறாயா? நான் உன் நினைவில் நலிந்து கொண்டே இருக்கிறேன். என் காதலிக்கு ஒரு குறும் செய்தி. நீ எங்கு இருக்கிறாய்? நலமாக இருக்கிறாயா?
நான் உன் நினைவில் நலிந்து கொண்டே இருக்கிறேன். நான் உன் நினைவில் நலிந்து கொண்டே இருக்கிறேன். உன்னோடு இணைந்தே இருப்பதுதான் இன்பம் என்றாய். உன்னோடு இணைந்தே இருப்பதுதான் இன்பம் என்றாய். இன்று எந்த துன்பத்திற்காக என்னை விட்டு சென்றாய்? உன்னோடு இணைந்தே இருப்பதுதான் இன்பம் என்றாய். இன்று எந்த துன்பத்திற்காக என்னை விட்டு சென்றாய்? நன்றி.